வைத்தியர் அர்ஜுனா என்ன செய்கிறார்? அவர் நடிப்புகளும் அதுகளை அந்த ஒரு கவர்ச்சியால் வந்துக்கிறார் தவிர, தேடிலே பிரபாகரன் ஏற்றுக்கொண்டு அவர் இந்தியா சொன்னது ஏற்றுக்கொண்டு செய்யுங்கோ நாங்கள் பின்னுக்கு ரெண்டு செய்வோம் என்று சொன்னார்கள். அந்த நேரம் அவரும் அதை செய்யாதால அதிலேயும் தோல்வி அடைஞ்சோம். அவரை தெரிவு செய்தவர்கள் குறிப்பாக கவர்ந்த பெண்கள். இதால தான் அவர் வந்திருக்கார். ரெண்டு சீட் கோடிக்கணக்கில் காசுகளை வாங்கி கையை தீர்ந்ததை வழியே எங்களுக்கு தீர்வான்ற வழியே காண இல்லை. எங்கட கூட்டமைப்பினர் தான் குறிப்பாக.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யாழ் தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து 1.5 வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம 98 வீதமானோர் பார்வையிட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பெல் பட்டன் அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்க.
எமக்கு அரசியல் தீர்வு காண்பதற்கு கிடைத்துள்ள ஆறாவது சந்தர்ப்பம் என்பிபியின் ஆட்சி. முதலாவது வந்து சுதந்திரம் பெறும்போது சேர்ந்து வாழ்வோம் என்று சொன்னார்கள், அதில் தவற விட்டார்கள் ஜிஜி பொன்னம்பலம் போன்றவர்கள். அடுத்தது ரெண்டாவதாக வந்து 87இல் பிரபாகரன் ஏற்றுக்கொண்டு அவர் இந்தியா சொன்னது ஏற்றுக்கொண்டு செய்யுங்கோ நாங்கள் பின்னுக்கு ரெண்டு செய்வோம் என்று சொன்னார்கள். அந்த நேரம் அவரும் அதை செய்யாதால அதிலேயும் தோல்வி அடைஞ்சோம். அதன் பின்னர் பிரேமதாச காலம், சந்திரிகா காலம், அதன் பின்னர் நல்லாட்சி. நல்லாட்சியில் நல்லாட்சிக்கு முண்டு கொடுத்து கொண்டு நின்றாங்களே தவிர கோடிக்கணக்கில் காசுகளை வாங்கி கையை தீர்ந்ததை வழியே எங்களுக்கு தீர்வான்ற வழியே காண இல்லை எங்கட கூட்டமைப்பினர் தான் குறிப்பாக. ஆகவே அது சில பேர் அந்த எம்பியா இருந்தே சொல்லியிருந்தார்கள், கையூட்டல் வாங்கி தான் கையுயர்த்தினவர் என்று சொல்லி அந்த நேரமே சொல்லியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் போய் இன்று அனுர ஆட்சி வந்துள்ளது. அனுர ஆட்சி வந்து ஏதாவது இன்றைய நிலைமையில பலர் பேசுகிறார்கள், ஆட்சிக்கு வந்து இந்த மாற்றம் இல்லை, அதே மாதிரி தான் நடக்குதுன்னு சொல்லி சொல்கிறார்கள். அனுர ஆட்சி வந்து ஏறத்தாழ 75 ஆண்டுகள் அவ ஊழல் செய்த இந்த நாட்டில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு தனிநபரால் முடியாது. ஆகவே அவருக்குரிய டைமை நாங்கள் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, அவருடைய கட்சியாளர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பொதுமக்களும் கூட்டு பொறுப்போடு செயற்பட்டால் ஒழிய இந்த கடன் சுமையிலேருந்து இலங்கையை மீட்க முடியாது. ஆகவே அதற்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கூறுகின்றேன். அடுத்ததாக விக்னேஸ்வரன் ஐயாவை பற்றி சிலது கூற வேண்டியுள்ளது. என்னென்னு சொன்னால், அவர் மாகாண சபையில் முதல் முதல் அதாவது வரதராஜ பெருமாள் முதலாவது மாகாண சபையாக இருந்தது. ரெண்டாவதாக வந்தார் முதலமைச்சர் தேர்தல் மூலமாக. அந்த அந்த தேர்தல் மூலமாக திடீரென்று தான் வந்தார். அவருக்கு அரசியல் அனுபவமே எதுவுமே இல்லாமல் வந்திருந்தார். வந்து சீட்டில் இருந்து கொண்டு என்ன சொன்னார்? அதிகாரம் இல்லாத சீட்டில் இருந்து கொண்டு நான் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் ஒரு படித்தவர், பிரதம நீதியரசராக இருந்தவர். அவர் செய்திருக்க வேண்டிய வேலை அந்த நேரமே சீட்டை விட்டு நான் இந்த குறிப்பிட்ட காலத்தை கொடுத்து இந்த காலத்துக்குள்ளே எங்களுக்குரிய உரிமைகளை திராட்டி, அதாவது காணி மற்றது பறிக்கப்பட்ட அதிகாரங்கள் கூட தந்தால் தான் நான் தொடர்ந்து செயற்படுவேன் என்று சொல்லி பதவியை விட்டு விலகி இருந்தால் இன்றைக்கு விக்னேஸ்வரன் எங்கே இருந்திருப்பார்? ஆகவே அது அவர் செய்த போல. அடுத்ததாக எங்களோட வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள். வைத்தியர் அர்ச்சுனா என்ன செய்கிறார்? அதாவது சாவச்சேரி வைத்தியசாலையை பற்றி சொல்லி அது சிறந்த விடயம்தான். ஆனால் அவர் செய்த பிள்ளையர் அவர் செய்ததை நிரூபிக்கவில்லை. அப்போ அதால் இன்றைக்கு பல வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அண்மையில் போய் டாக்டர் சத்தியமூர்த்தி ஐயாவை டைரக்டராக உள்ள யாழ் வைத்தியசாலை டைரக்டராக உள்ள சத்தியமூர்த்தி ஐயாவிடம் போய் ரூமில் தான் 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 பெரியாள் எம்பி, தான் தான் I am mean you are under me என்ன மாதிரி அவர் பேசியிருக்கிறார். ஆனால் அவர் வந்து ஏற்கனவே அவர் வயதில் கூடினவர். டாக்டர் அர்ச்சுனா வந்து இதர் சத்தியமூர்த்தி ஐயாவை விட வயதில் குறைந்தவர். அது மட்டும் இல்லை, அவருக்கு கீழே வேலை செய்தவர். அவரை போய் இப்படி அவமதிப்பது வந்து அவர் மனநிலையே இப்படி புரிந்து கொள்ள முடியும். அவரை தெரிவு செய்தவர்கள் குறிப்பாக யுத்தம் நடந்தது ஏனென்று தெரியாததான் கூடுதலான வாக்காளரும், மற்றது அவரை கவர்ந்த பெண்களும். இதால தான் அவர் வந்திருக்கார் சீட். அவர் நடிப்புகளும் அதுகளை அந்த ஒரு கவர்ச்சியால் வந்திருக்கிறார் தவிர அவருக்கு இறுதியில் வரப்போகிறது விக்னேஸ்வரனுக்கு என்ன நடந்ததோ அதுதான் இறுதியில் அவருக்கு நடக்க போகுது. பொறுத்திருந்து பாருங்கள்.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யாழ் தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பிச்சு 1.5 வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம 98 வீதமானோர் பார்வையிட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்க.